சேரன் எக்ஸ்பிரஸ் புறப்பட தயாராக இருந்தது. தமது இருக்கை எண்ணை தேடி பிடித்து அமர்ந்தார் குமாரசாமி. தோல் பையை இருக்கையில் வைத்து சின்ன மாம்பழ கூடையை அழுங்காமல் சீட்டுக்கு அடியில் தள்ளிவிட்டு அமர்ந்தார். அடடே வாத்தியாரையா! எதிர் சீட்டில் தென்பட்ட முத்துராஜா சிநேகமாக சிரித்தார். சௌக்கியமானா? முத்துராஜாவின் மனைவி தமயந்தி வெகுவாகவே மகிழ்ந்தாள். நல்ல சௌக்கியம்மா. அடேயப்பா, எவ்வளவு நாளாச்சு உங்களை பார்த்து. உங்க சன் வித்யாகர் எப்படி இருக்கான் சார்? நல்லா இருக்கான். அவனை பார்க்கத்தான் சென்னைக்கு போயிட்டு இருக்கேன். கல்யாணம் ஆயிடுச்சாண்ணா? ஆமாமா, இப்பதான் ஒரு 6 மாசம் ஆச்சு. கல்யாணம் முடிஞ்ச கையோட அமெரிக்கா போயிட்டான். போன வாரம் தான் சென்னைக்கு மாற்றலாகி வந்திருக்கான். அண்ணி செத்தப்போ வித்யாகருக்கு 10 வயசு இருக்கும். அம்மா எழுந்துருமா எழுந்துருமா என்று அவன் கதறின கதறல் இன்னும் கண்ணுக்குள்ளேயே இருக்கண்ணா. ஆமா சார், எத்தனை பொண்ணு வந்துச்சு, எதையும் ஏறிட்டு பாக்கலையே நீங்க. ஒத்த ஆளா நின்னு ஆளாக்கி பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்க வச்சு உங்க மன உறுதி தைரியம் யாருக்கும் வராது. அதற்குள் டிடிஇ செக்கிங்க்கு வந்திடவே பேச்சு வேறு திசைக்கு மாறியது. குட் நைட் சார், பிறகு பார்ப்போம் என்று சொல்லிவிட்டு படுத்துக் கொண்டார் குமாரசாமி. தமயந்தி சொல்வது சரிதான். வித்யாகருக்கு 10வது பிறந்தநாள் வந்த மறுநாள் தலைவலி ஜுரம் என்று படுத்தவள் தான் சிவகாமி. விஷக்காய்ச்சல் அவளை ஒரே அடியாக வாரிக்கொண்டு போய்விடும் என்று யார்தான் நினைத்தார்கள்? ஒரு வாரம் கூடி அழுத உறவுகள் ஒவ்வொன்றாக விலகிக் கொள்ள இரவு சிவகாமியின் புடவையை விரித்து கொண்டு படுத்த பிள்ளையை பார்த்து மனசுக்குள் துக்கம் பொங்கியது குமாரசாமிக்கு. ஒரு வாரம் ஹோட்டலில் சாப்பிட்டார்கள். வித்யாகருக்கு பேதி கண்டு கொஞ்சம் சீரியஸ் ஆகி போனதும் ஆனது ஆச்சு என்று கரண்டியை கையில் எடுத்து விட்டார் குமாரசாமி. சமையற்கட்டுக்கே போகாதவராச்சே, பாத்திரம் பண்டங்களை இனம் காணவே ஒரு வாரம் ஆனது. வித்யாகரை சாப்பிட வைக்க அதைவிட சிரமப்பட்டார். தயிர் சாதம் வை, வேற என்ன வைக்க தெரியும் உனக்கு? எரிச்சலுடன் கத்துவான் வித்யாகர். தாயில்லா பிள்ளைக்கு நாக்குக்கு ருசியாய் பண்ணி போட முடியாத பாவி ஆயிட்டேனே என்று மனம் வெதும்பி போவார் குமாரசாமி. சமைத்துப்பார், புத்தகம் வாங்கி தினுசு தினுசா முயற்சி செய்வார். அக்கம் பக்கத்து பெண்கள் சக டீச்சர்களிடம் குறிப்புகள் கேட்டு வந்து பயந்து பயந்து சமைப்பார். பம்பிங் ஸ்டவ்வின் பர் என்ற சத்தமும் ஈர விறகின் புகையும் அவருக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது. தலைவலி வந்துவிடும். ஆனாலும் மகனுக்காக 2 வேளையும் சுட சுட சமைத்து போட தவறமாட்டார். நெய் விட்டு தாளிப்பார், தேங்காய் அரைத்து விடுவார், இடிச்சு பொடிச்சு தூவுவார். ஆனாலும் 1000 நொட்டை சொல்வான் வித்யாகர். நீ செய்யற சப்பாத்தி வரட்டி மாதிரி இருக்கு, எனக்கு வயித்த வலிக்குது என்று முரண்டு பிடித்து மறுக்கும் அதே சப்பாத்தி குருமாவை சக வாத்தியார்கள் சூப்பரா இருக்கு சார் என்று ரசித்து காலி செய்யும் போது குமாரசாமிக்கு மனசு வலிக்கும். ஒரு முறை அவர் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பிய மாங்காய் சாதம் அப்படியே வைத்தது வைத்தபடி திரும்பி வரவே கோபத்தில் 2 அடி வைத்து விட்டார் குமாரசாமி. அதற்காக அவரிடம் கோபித்துக் கொண்டு பாட்டி வீட்டுக்கு பெங்களூருக்கு ஓடிவிட்டான். அவனை கெஞ்சி அழைத்து கொண்டு வந்தபோது இனி சாப்பாடு விஷயமாக எதுவும் சொல்லக்கூடாது என்று முடிவெடுத்திருந்தார் குமாரசாமி. நல்ல வேளையாக சென்னையில் காலேஜ் ஹாஸ்டல், அப்புறம் வேலை, அப்புறம் வெளிநாடு என நாட்கள் போய்விட எப்பவாவது சேலத்துக்கு வந்து அரை நாள் ஒரு நாள் என தங்குவான். அவனுக்காகவே ஸ்பெஷலாக காளான் பிரியாணி, வடைகறி என்று எல்லாம் செய்து பிரியமாக பரிமாறுவார். ஏதோ பேருக்கு வேண்டா வெறுப்பாக கொதித்துவிட்டு எழுந்து விடுவான் வித்யாகர். அந்த மகனை காணத்தான் ஆசையாக போய்கொண்டிருக்கிறார் குமாரசாமி. வித்யாகரின் பிளாட் விசாலமாக இருந்தது. வாங்க மாமா என்று முகம் மலர வரவேற்றாள் மருமகள் மானசா. குளிச்சுட்டு வாங்கப்பா, சேர்ந்து டிஃபன் சாப்பிடலாம் என்று அன்பொழுக அழைத்தான் வித்யாகர். பொங்கல் சட்னி செஞ்சிருக்கேன் மாமா, பிடிக்கும் இல்லையா என்றபடி பரிமாறினாள் மானசா. குழைந்து பேஸ்டாகி ஆறி அவளாகி போயிருந்தது வெண்பொங்கல். அதன் மீது குறுகி போன முந்திரி தூவல். சட்னி திப்பி திப்பியாக ஓடியது. சூடா சாப்பிடுங்க மாமா என்ற உபசாரம் வேறு. பக்கத்தில் உட்கார்ந்திருந்த மகனை ஓரக்கண்ணால் கவனித்தார். அவன் மௌனமாக பொங்கலை எடுத்து ஸ்பூனால் ஸ்டைலாக சாப்பிட்டு முடித்திருந்தான். சாப்பாட்டு வேலை வந்தது. அதுவும் கத்துக்குட்டி சமையல்தான். வேகாத அரிசி, ரசமா சாம்பாரா என தெரியாதபடிக்கு கலங்களாய் ஒரு சமாச்சாரம். எண்ணெய் வழிந்த அப்பளம். நல்ல வேளையாக கடையில் வாங்கப்பட்ட கப் தயிர் இருந்ததால் பிழைச்சு போனார் குமாரசாமி. கத்திரிக்காய் சாம்பாரா, கொஞ்சம் காய் போடு என்று வித்யாகர் கேட்டு சாப்பிட்டதை பார்த்து உள்ளுக்குள் திகைத்து போனார். என் புள்ளதானடா நீ. எப்படியோ 3 நாட்கள் பல்லை கடித்து கொண்டு தள்ளிவிட்டு ஊர் வந்து சேர்ந்தார். வரும் வழியெல்லாம் வித்யாகர் பற்றிய கவலையே நீடித்தது. பாவம் என் புள்ள, எப்படியெல்லாம் கமெண்ட் அடிப்பான், என்ன செஞ்சாலும் குறை சொல்லுவான். இப்ப இப்படி எதுவும் சொல்லாம சாப்பிட்டு வைக்கிறானே, நாக்கு மரத்து போச்சுடா உனக்கு. மனசுக்குள் ஏதேதோ கேள்விகள் அலைமோத சங்கடமாய் உணர்ந்தார். உணர்ச்சிகளும் உறவுகளும் கூடி பிறந்த இரட்டையர்கள் போல குமாரசாமி என்ன நினைப்பில் தவித்துக் கொண்டிருந்தாரோ அதே நினைப்பு வித்யாகரையும் தகித்துக் கொண்டிருந்தது. அலுவலக விஷயமாக கோவை வந்தவன் அடுத்த பஸ் பிடித்து சேலத்துக்கு கிளம்பினான். அப்பா, கோயம்புத்தூர் ஒரு கிளைண்ட் மீட்டிங் இதோ முடிஞ்சிருச்சு, உங்களை பார்க்க வரம்பா. மொபைலில் சுருக்கமாக சொல்லி முடித்துவிட்டு சீட்டில் சாய்ந்து உட்கார்ந்தான். தோளில் டவலும் கையில் கரண்டியுமாக சமையல் அறையில் அப்பா வேலை செய்யும் காட்சி மீண்டும் மீண்டும் தோன்றி மறைந்தது. பாவம் அப்பா, அம்மா செத்தப்ப 40 வயசுதான். எனக்காக ரெண்டாவது கல்யாணமே பண்ணிக்காம தன் ஆசைகளை துறந்தாரே, ரியலி கிரேட். இப்ப கல்யாணமான இந்த வயசுலதான் அது எவ்வளவு பெரிய தியாகம்னே புரியுது. அது மட்டுமா, நான் திருப்தியா சாப்பிடணும்னு அவர் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு சமைச்சார், எவ்வளவு தவிச்சு தவிச்சு பரிமாறினார். ஆனா நான் எப்படியெல்லாம் அவரை கடுப்படிச்சிருக்கேன். அம்மா இல்லாத வெறுமை, ஸ்கூல்ல கணக்கு வாத்தியார் மேல இருந்த ஆத்திரம், பசங்க கிட்ட ஃபுட்பால்ல தோற்ற எரிச்சல், விஜய் படத்துக்கு டிக்கெட் கிடைக்காத வெறுப்பு, சைக்கிளை தொலைச்ச குற்ற உணர்வு, இது எல்லாத்தையும் சாப்பாடு மேல காட்டுறதா நினைச்சு உங்க மேலதானப்பா காட்டியிருக்கேன். சாரிப்பா சாரி, இப்பதான் என்னோட தப்பு புரியுது. எவ்வளவு பெரிய முட்டாள்னா உங்களை எவ்வளவு நோகடிச்சுட்டேன். எனக்காக மானசாவோட மகா மட்டமான சமையலை கூட பொறுத்துக்கிட்டீங்களே, you are really great. என்ன மன்னிச்சிடுங்கப்பா, நீங்க உண்மையிலேயே நல்ல குக். அன்பும் பாசமுமா சமைக்கிற உங்க கைமணம் வரவே வராதுப்பா. இப்படியெல்லாம் சொல்லி அவரது தோளில் சாய்ந்து அழ வேண்டும். இந்த முறை வெக்கமே படக்கூடாது என்று நினைத்தபடி வீட்டுக்குள் நுழைந்தான் வித்யாகர். வாப்பா வா, ரொம்ப சந்தோஷம்பா. கைகள் நடுங்க அவன் கன்னத்தை வருடினார் குமாரசாமி. ராஜா சாப்பிட்டியாப்பா?
இல்லப்பா, உங்க கையால சாப்பிடலாம்னு. அடி சக்க எல்லாம் ரெடியா இருக்கு. பரிமாற எழுந்தவரை தடுத்து உட்கார வைத்தான். தட்டெடுத்து தானே பரிமாறி பிறகு சாப்பிட உட்கார்ந்தான். மல்லிகை பூ போல சாதம், கமகமத்த முள்ளங்கி சாம்பார், சேனைக்கிழங்கு ரோஸ்ட். தளர பிசைந்து உருட்டி வாய் நிறைய அடைத்து கொண்ட வித்யாகர் தலையை ஆட்டிக்கொண்டே சொன்னான், ரொம்ப நல்லா இருக்குப்பா. அவன் சொல்ல வந்த அத்தனை வார்த்தைகளும் நெஞ்சுருகி கேட்க நினைத்த மன்னிப்பும் அந்த ஒற்றை வாசகத்தில் அப்பட்டமாய் வெளிப்பட நெஞ்சுருகி நின்றது கனிந்த தந்தையுள்ளம். 2 நாளா செல்விக்கு முடியல, உடம்பெல்லாம் வீங்கி கிடக்கு, என்னன்னு தெரியல. உள்ளூர் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனாங்க. அவரு பார்த்துட்டு ஒண்ணுக்கு ரெண்டுக்கெல்லாம் ஒழுங்கா போகுதான்னு கேட்டாரு. செல்வி சொல்லுச்சு, இல்ல ஒண்ணுக்கு வரல, மூச்சு விடவும் சிரமமா இருக்குன்னு. அவரு சொன்னாரு, நீங்க பெரிய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போங்க, இங்கெல்லாம் பார்த்தா சரியாகாது, கொஞ்சம் சிக்கலான பிரச்சனை தான்னு சொன்னாரு. இருந்த நகை நட்டெல்லாம் அடகு வச்சு அக்கம் பக்கத்துல கடன் வாங்கி பணம் சேர்த்து எடுத்துக்கிட்டு பக்கத்துல இருக்கிற டவுன்ல இருக்கிற கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்க சின்ன டாக்டர் பார்த்துட்டு பெரிய டாக்டர் வரட்டும், அவரும் பாத்துடட்டும்னாரு. என்னாச்சோ புள்ளைக்குன்னு அம்மா அழுக ஆரம்பிச்சிடுச்சு. அப்பா கந்தசாமி தேத்துனாரு. சாமிய கும்பிட்டுக்க, நேந்துக்க, புள்ளைய காப்பாத்த குலதெய்வத்துக்கிட்டன்னாரு. பெரிய டாக்டர் வந்தாரு. புள்ளைய தனியா கூட்டிட்டு போய் டெஸ்ட் எல்லாம் எடுத்தாங்க. குழந்தைய ஆஸ்பத்திரியில சேர்த்துருங்க, சாயங்காலம் டெஸ்ட் ரிப்போர்ட் வந்துரும், அப்புறம் பாக்கலான்னாரு. செல்விய சேர்த்துட்டு வெளியே போக ஆஸ்பத்திரி வாசல்ல இருந்த கோயில்ல போய் சாமி கும்பிட்டு வந்தாங்க. சாயங்காலமா பெரிய டாக்டர் வந்தாரு. செல்வியோட அப்பா அம்மாவை டாக்டர் கூப்பிடுறாருன்னு ஆஸ்பத்திரி ஆயா வந்து சொல்லுச்சு. உள்ள போனாங்க. உட்கார சொன்னாரு. அவர் சொன்னாரு, உங்க மக சின்ன வயசுல சாப்பிடக்கூடாத மருந்து சாப்பிட்டதுனால 2 கிட்னியும் போச்சு. இப்போதைக்கு டயாலிசிஸ் பண்ணலாம், ஆனா ரொம்ப நாள் தாங்காது, மனசை தேத்திக்கங்கன்னாரு. 2 பேரும் அழுதாக. வேற வழியே இல்லையா ஐயான்னு. இருக்கு, கிட்னிய மாத்தி ஆபரேஷன் பண்ணணும், அதுக்கு காத்திருக்கணும், இல்லைன்னா யாராவது கொடுக்கணும். ஒரு மனுஷனுக்கு ஒரு கிட்னி போதும், ஆனா கடவுள 2 கொடுத்திருக்காரு, உன்னை தானம் பண்ணலான்னாரு. அப்பா சொன்னாரு, பேசிட்டு சொல்றோம் யான்னு. அம்மா யோசிக்காம சொன்னாங்க, என்னது எடுத்துக்கங்க, ரெண்டையும் கூட தாரேன், நான் இருந்து என்ன பண்ண போறேன்னு சொல்லுச்சு. டாக்டர் சொன்னாரு, அப்படியெல்லாம் தேவையில்லை, ஒண்ணு போதும், ஆனா பொருந்தணும், டெஸ்ட் எடுக்கணும்னாரு. எடுங்க ஐயா, எப்ப வரட்டும், இப்பவே நாங்க தயார் தான்னாங்க. நாளைக்கு வாங்க பாக்கலாம்னாரு. சரின்னு சொல்லிட்டு செல்விய பார்க்க போனாங்க. செல்வி அப்பதான் கண்ணு முழிச்சிருந்தா. என்னம்மா டாக்டர் சொன்னாரு, நான் செத்துடுவேனா, சொல்லுமா சொல்லுமான்னா. அழுகைய அடக்க முடியல அம்மாவாலையும் அப்பாவாலையும். அம்மா சொன்னாங்க, கவலைப்படாத, எங்க உசுரை கொடுத்தாவது காப்பாத்திடுவோம்னு அம்மா சொல்லுச்சு. அழுதுகிட்டே செல்வி சொன்னா, என்ன சொன்னாரு டாக்டர், உங்க கிட்னி எனக்கு வைக்கிறேன்னு சொன்னாரா? வேணாமா, நீங்களே ரொம்ப கஷ்டப்படுவீங்க, உங்க உசுருக்கும் ஆபத்து, நான் சின்ன பிள்ளைதானே, கொஞ்ச நாள் இப்படியே இருந்துட்டு போயிடுறேன், நீங்க உங்க உடம்ப கெடுத்துக்காதீங்கன்னு அழுதுகிட்டே சொன்னா. அப்படி சொல்லாதம்மா, நீ தான் என்னோட உசுரு, உன்னை காப்பாத்தாம விடமாட்டோம், கவலைப்படாதன்னாங்க. மறுநாள் டெஸ்ட்ல அம்மா கிட்னி சேருன்னு சொல்லிட்டாங்க. ஒரு வாரத்துல அம்மாவோட ஒரு கிட்னி மகளுக்கு மாறிடுச்சு. செல்வி அம்மாவை கட்டி பிடிச்சு கண்ணீர் விட்டா. அம்மா அம்மான்னு அழுதா.
பேச வரல அவளுக்கு. அம்மாவும் கண்ணீர் விட்டா. என் செல்லத்துக்காக உசுர கூட தருவேன், ஏன்னா நீ என் ரத்தம்னா கண்ணீரோட. அப்பா அமைதியா கண்ணை தொடச்சுக்கிட்டார். அம்மாவை பெருமையோட பார்த்தார், வலியும் கண்ணீரோட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.